நரசிம்ம அவதாரம் திருமயம், thirukostiyur போன்ற தலங்களோடு விளக்கம். இன்றைய தினம் நாம் நரசிம்ம அவதாரத்தை பற்றி பார்ப்போம். கோவில்களில் அமைந்திருக்கும் நரசிம்மரை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை என்பார்கள். தச அவதாரங்களில் முன்னரே தோன்றப் போகிறேன் என்று கூறாமல் தோன்றிய அவதாரம் நரசிம்ம அவதாரம். அதற்கு முன்னர் நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இந்த காணொலியை நான் பதிவிடும் பொழுது, பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது, அந்த பிரகாரம் வரும் பொழுது அதிகமாக மழை பெய்தது. அங்கே இருந்து இந்த காணொலியை பதிவு செய்ய நேர்ந்தது என்பதை மிகவும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நாம் கூறுவதாக இருந்தால், ராம அவதாரத்தில் தசரத கோசலை மகாராஜாவுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று கூறினார். அதுபோன்று கிருஷ்ண ஆனால் நரசிம்ம அவதாரத்தில் மட்டுமே தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன், கடவுள் இருப்பார் என்று பொருள் விளங்க தூணில் அவதாரமாக எடுத்தார் என்பதை நாம் இங்கே காண முடிகிறது. இப்பொழுது அதன் சுருக்கமான விளக்கங்களை கதையாக பார்ப்போம். இரண்யகசிபு மகன் பிரகலாதன் ஆவார். பிரகலாதன் எப்பொழுதும் ஸ்ரீமத் நாராயணனை தியானம் செய்து கொண்டு இருப்பார். ஆனால் தனது பெயரை உச்சரிக்கும்படி கூறினார். ஒரு நாள் தன் சகோதரன் இரண்யாட்சனை கொன்ற செய்தி கேட்டு பிரம்மனை நோக்கி தவம் இருந்தார். பிரம்மா நேரில் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். இரண்யகசபு அவர் கேட்ட வரம், எனக்கு மூவுலகையும் ஆளும் வல்லமை வேண்டும். இரவிலோ பகலிலோ விலங்காலோ பறவையாலோ ஆயுதத்தாலோ நீராலோ நிலத்தாலோ ஆகாயத்தாலோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரத்தை பெற்றுக்கொண்டார். என் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு இரத்தம் சிந்தினாலும் என்னை கொல்ல முயற்சிப்பவன் தலை சுக்குநூறாக வெடிக்க வேண்டும் என்றார். பிரம்மதேவன் அவ்வாறே வரத்தை கொடுத்து மறைந்தார். பிரம்மதேவன் இரண்யகசிபு கேட்ட வரத்தை மக்கள் அறிந்தனர். அப்புறம் எவ்வாறு அரக்கன் இரண்யகசிபுவை அழிப்பது? எந்த நேரமும் முடியாதே. தேவர்கள் சிந்திக்கத் தொடங்கினர். அதை வரை தோன்றாத நரசிம்மர் திடீரென தோன்றினார் என்று நாம் அறிந்ததே. நாம் இப்பொழுது தனது மகன் பிரகலாதனால் அவதார புருஷன் நரசிம்மரால் கொல்லப்பட்டார் என்று பார்ப்போம். அசுர குல குரு சுக்கிராச்சாரியார் என்பது நாம் அறிந்தது. அவரிடம் கல்வி கற்க சுக்கிராச்சாரியாரின் மகன்கள் அழைத்துச் சென்றனர்.
அவரிடம் கல்வி கற்க சுக்கராச்சாரியரின் அவருக்கு கருவிலேயே நாரதரால் நாராயண நாமம் உபதேசிக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்ததே. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடவும். பின்னர் பிரகலாதன் நாராயண நாமம் உச்சரிக்க தொடங்கிய போது அவர்கள் அவரை திருத்த பலி செய்தனர். பின்பும் அவர் நாராயண நாமம் உச்சரிக்க தொடங்கிய போதும் பலவாறாக துன்புறுத்தினர் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. அவருக்கு உணவு கொடுக்காமல் துன்புறுத்தினர். பிரம்பை எடுத்து நன்றாக அடித்தனர். பின்னர் அவரை அரசன் இரண்யகசிபுவிடம் அழைத்துச் சென்றனர். அவன் கற்றதை இரண்யகசிபு கேட்டார். தந்தையை வணங்கிய பின்னர் நாராயணனுடைய நாமங்களை சொன்னார். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. பின்னர் மகனை தூக்கி கீழே போட்டார். பின்னர் துன்பம் வந்தது. மலை உச்சிக்கு சென்று உருட்டி விட்டார். அப்பொழுதும் அவர் நாராயண நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். கொடிய நாகத்தை விட்டு தீண்டச் சொன்னார். சீறி வந்த நாகம் அவரை வலம் வந்து திரும்பிச் சென்றது. அதன் மறுநாள் இவருக்கு கோபம் தலைக்கு ஏறி யானையை அழைத்து காலால் மிதிக்கச் சொன்னார். பின்னர் யானை அவரை வணங்கிவிட்டு சென்றது. பிறகும் ஒரு கோப்பை நிறைய தன் மனைவியிடம் நஞ்சு நிறைத்து கொடுக்கச் சொன்னார். பிரகலாதன் அதை வாங்கி தன் தாயிடம் இருந்த நஞ்சை பருகினான். அது அவனை ஒன்றும் செய்யவில்லை. பிறகு பிரகலாதன் தந்தையை வணங்கி, மூ உலகத்திலும் உங்களை விட பெரியவன் நாராயணன் இருக்கிறார் என்றான். அதற்கு அவர், எங்கு இருக்கிறார், பிதற்றுகிறாயே என்றார். பிரகலாதன் தன் தந்தை இரண்யகசிபுவை அழியப்போவது தெரியாமல் அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்றார். ஏன் நாவிலும் இருப்பார் என்றார். அவர் அரண்மனையில் இருந்த ஒரு தூணை காட்டி, எங்கே அவன் இந்த தூணிலும் இருப்பானா என்று கேட்டு அங்கிருந்த தூணை வாளால் வெட்டி பிளந்தார். இப்பொழுது நரசிம்ம அவதாரம் தோன்றியது.
அதாவது விலங்குமின்றி மனிதனுமின்றி சிங்கத்தலையாக மனித உடலாக ஹரி நரசிம்மனாக தோன்றினார். இருவருக்கும் போர் தொடங்கியது. அந்தி சந்திக்கும் வேளையில் இரண்யகசிபுவை இழுத்து தூக்கி கொண்டு வாயில் நிலைப்படிக்கு வந்தார். அவர் பிடியை விடாமல் தனது நகங்களால் அவன் உடலை கிழித்தார். உடலை மாலையாக அணிந்து கொண்டார். இரண்யகசிபு மடிந்ததைக் கண்டு தேவர்கள் மழை மாறி பொழிந்தனர். உக்கிரம் கொண்ட நரசிம்மரை மகாலட்சுமி சாந்தப்படுத்தினாள். அவளை தன் மடியில் வைத்தபடி லட்சுமி நரசிம்மராக காட்சியளிக்கின்றார். அடுத்ததாக வைகாசி நரசிம்ம ஜெயந்தி அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் பானகம் பொங்கல் படைத்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். ஆனி சுவாதி நட்சத்திரம் விழாக்கள் விசேஷம் என்று நரசிம்மரை நாம் போற்றி வணங்கி விடை. அத்தோடு ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு நாமும் நல்ல செல்வத்தை அடைவோம். நன்றி, வணக்கம்.
SRIBALAJI BAKTHI subscribe, click bell button, like and share.